ஹலோ ஹாய் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம ஊரில் நல்ல மழை, கம்மாய்க்கு வந்து நல்லா தண்ணி வந்திருக்கனால மக்கள் எல்லாரும் ஏத்தி மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஏத்தி மீன்னா என்ன, ஏத்தி மீனை எப்படி எப்படிலாம் பிடிப்பாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
கல்லு எடு, கல்லு எடு. ஓட்டை எவ்வளோ வந்து இந்த அப்போ எடு, நீ எடுக்க.
ஊரில் கொசு இருக்கோ இல்லையோ, ஆனால் ஊர் மக்கள் எல்லாட்டையுமே கொசு வலை இருக்கும் மீன் பிடிக்கிறதுக்காக.
இரு இரு, கீழே வைக்கா. அப்படியே
ஒரு குச்சி கிடக்கு.
இரு இரு, நீ எப்படி வே வாலி எப்படி நான் ஓட்டுறேன். வாடா வாடா வாடா.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏத்தி மீனுனா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். நல்லா மழை பெஞ்சிருச்சுன்னா காட்டில் வந்து அங்கனங்கன தாவுகள்லாம் ரெம்பி காட்டு தண்ணி வந்து கம்மா தண்ணியோட கலக்க ஆரம்பிச்சிரும். காட்டு தண்ணி வந்து கம்மா தண்ணிக்குள்ள வந்து வர ஆரம்பிக்கும், ஸ்பீடாக வர ஆரம்பிக்கும். மீன்லாம் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு ரிவர்ஸ் ஆர்டரில் தண்ணி வந்து வருதுன்னா அதுக்கு அப்படியே ரிவர்ஸ் ஆர்டரில் மீன்லாம் ஏற ஆரம்பிச்சிரும். அப்போ மீனெல்லாம் கம்மாயிலேருந்து வெளியில் வந்து காட்டு தண்ணியோட கலந்துரும். காட்டு தண்ணியில் வந்து தண்ணி வத்த வத்த மீனெல்லாம் திரும்ப ரிட்டன் வந்து கம்மாய்க்கு வர ஆரம்பிக்கும். அப்போம்போது பிடிக்கிறது தான் ஏத்து மீன். காட்டுல இருந்து இப்போ தண்ணி கம்மாய்க்கு வந்துட்டே தான் இருக்குது. வர்ற இடத்துல வந்து அங்கனங்கன வந்து பிளாக் பண்ணி மீன் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மீனை வந்து நல்லா ஏற விட்டு தான் பிடிக்கணும். மழை பெஞ்சதுக்கப்புறம் நம்ம போய் வலையை வச்சுட்டோம்னா தண்ணி வருதுன்னு மீன் வந்து வராது. ஏறுற மீனும் வலையை வந்து தொட்டு பார்த்துட்டு திரும்ப கம்மாய்க்குள்ளே போயிடும். மீன் வந்து ஏறும்போது அதை பிடிச்சாலோ இல்லை கலக்கி விட்டாலோ திரும்ப வந்து கம்மாய்க்குள்ளே போயிடும். ஒரு மீன் திரும்பினாலும் அடுத்தடுத்த மீன் திரும்பி கம்மாய்க்குள்ளே போயிடும். ஸோ வெயிட் பண்ணி தான் பிடிப்பாங்க.
மே மே கையை விடுங்கக்கா, பூங்கக்கா, மே கையை விடுங்கக்கா. அப்படி விட்டுருங்கக்கா. அதை இழுத்து விடுங்க, அப்படி இழுத்து விடுங்க. போட்டு போட்டு.
இந்த மீன் பேர் வந்து கொசிக்கை. இன்னைக்கு வந்து நம்ம கம்மாயில் வந்து கொசிக்கை மீன் தான் நிறையா இருக்குது. கொசிக்கை அப்புறம் குறவை. இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அரிவலை இருக்குல்ல, அதில் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அரிவலைன்னா கம்மாயிலெல்லாம் அரிச்சு மீன் பிடிப்பாங்களா, அதில் வந்து சின்னமாக கட் பண்ணி தச்சு அதுக்கேற்ற மாதிரி பிடிச்சிட்டு இருக்காங்க. காட்டு தண்ணி வந்து நல்லா ஸ்பீடாக வந்துருச்சுன்னா அதோட வேகத்துக்கே மீன் வந்து திரும்ப இறங்கி வந்துடும். ஆனால் இந்த இடையில இது மாதிரி புல்லுகள்லாம் இருந்தால் அதில் வந்து சேஃப்டி ஆயிக்கின்றோம். ஸோ வலையில் வந்து சிக்காது மீன்.
மீனை வந்து கலக்காமல் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து கடைசியாக ஓகே போதும் கிளம்பும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த புல்லில் இருக்க மீனெல்லாம் வந்து வர்றதுக்காக நல்லா கலக்கி விட்ருவாங்க. கலக்கி விட்டதுக்கப்புறம் தெளிவாக இருக்க பக்கமாக மீன் வர ஆரம்பிக்கும். ஸோ வந்து வலையில் சிக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து கம்மாயில் இருக்க கொலவட்டை. இது வந்து காலில் ஒட்டுச்சுன்னா நம்ம எடுக்கும்போது ரத்தம் வந்துடும். ஸோ பார்த்து தான் இருக்கணும். கொசு வலை பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ரெண்டு பேர் தேவைப்படுவாங்க. சப்போஸ் ஒருத்தர் தான் வீட்டில் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களே கல்லெல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சிக்குவாங்க.
இல்லை, ஒரு பொருத்த எங்கே பார்த்தேன் பிடிச்சேன் அங்கிட்டு தவி.
எடுத்துட்டு வைப்போமா?
எடுத்து வச்சோம்னா எல்லாம் போயிடும்.
அவங்க தான் வச்சிருக்காங்க.
இருங்க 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 இருங்க.
வலைய வலைய கல்லை எடுத்து குளுக்குங்க, கிட்ட கொண்டாங்க.
என்ன அவங்க பக்கம் பக்கம்
ம், அப்படியே தட்டிக்கிற, அப்படியே கொடு வட்டி.
மஞ்சள் குறை மீன் தான் மாட்டிக்கிச்சு.
ஆமாம், அப்படி பண்ணு. இந்த இரு இரு. ஆய பிடிச்சி இழுங்க டெம்பரா.
உயிரோட இருக்கிற மீன் எனக்கு வேணும்.
கல்லை தூக்கி
அதனால ஒரு மீன் ஆட்டை போட்டிருந்தோம். இங்கே ஏதோ ஒரு ஏய் குறை மீன்.
உயிரோட இருக்கோடா.
ம் எல்லாமே உயிரோட தான் இருக்கு. ம் உயிரோட இருந்தால் ஏன் இப்படி முண்டை போகுது? உயிர் செத்து வச்சா தலையில்லாம வேற தெரியும்.
இது வரைக்கும் மீன்லாம் பிடிச்சிருக்கீங்களாடா?
யார் நாங்களா பிடிச்சிருக்கோம்.
ஆ எப்போ?
ஆனா அந்த புது புது கம்மாயில பிடிச்சிருக்காங்க அக்கா கூட.
ஆ
நாங்க தனியா போலாம்.
அதுவும் வலைய வச்சு நான்
வலைய வச்சு ரெண்டு பக்கமா பிடிச்சிக்கிட்டோம்.
ஆ
அந்த தான் பிடிச்சிக்கிட்டு அப்படியே கீழே தண்ணியை விட்டுட்டு அப்படியே எடுத்து கொஞ்ச நேரம் சென்று எடுத்தோம்னா மீன் கொப்பு கொப்பு கொப்புன்னு மாட்டிக்கிறோம்.
ஆ
இதை சொல்லி கொடுத்ததே ஃபர்ஸ்ட் ரித்தேஷ் அண்ணன் தான். ரித்தேஷ் அண்ணே முத நாள் ஒன்று வந்துச்சுல,
அவன் ஆமாம்.
அப்ப இல்ல சொல்லி கொடுத்துச்சு.
அப்ப எல்லாம் சொல்லி கொடுத்துச்சு.
எப்படி மீன் பிடிக்கிறதுனா?
ம் அந்த சால் எடுத்துக்கணும்.
ம்
ஆ
அதை எடுத்து முக்கிக்கிட்டு சத்த நேரம் வச்சோடனே எடுக்கணும் சால்ட் இருக்குல்ல, அதுல புழுவை போட்டுக்கிட்டு சும்மா அப்படியே அமுக்கிட்டு
அதுல சும்மா இது பழைய
அப்புறமா
கொஞ்ச நேரம் சென்று அப்படியே எடுத்தோம்னா இது மீன் கொப்பு கொப்பு போட்டு புறாத புறாத அழகா இருக்கு.
மீன் வரும்.
அம்மா எடுமா.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மீன் பிடிப்பாங்க. சில பேர் கச்சால பிடிப்பாங்க, கொசு வலையில பிடிப்பாங்க, பத்தக்கட்டையில பிடிப்பாங்க. வயசானவங்கெல்லாம் ஓரங்கள்ல இருக்க மீனை வந்து கையாலே தடவி கூட பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவையான அளவு மீனை பிடிச்சிட்டு நல்ல மீன் வர்ற இடத்த வந்து இன்னொருத்தவங்க யாராச்சும் வந்தாங்கன்னா புதுசாக வர்றவங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் பிடிச்சிக்குங்க அப்படின்னு அந்த ஸ்பேஸை வந்து விட்டுருவாங்க. மீன் பிடிக்க வந்தவங்க போக வேடிக்கை பார்க்க வந்தவங்க கூட மீன் பிடிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் மீனை கடைசியாக பிடிச்சி கொடுக்கையில அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்து விடுவாங்க.
மீன் கடிக்காதா?
ஆ ஆமா. ஆ.
ம். எவ்வளோ யாருக்குமா வந்தது?
வா போவோம்.
எவ்வளோ?
புளியங்காய் காய்க்கிற சீசன்லாம் எப்போ முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ வந்து புளியங்காய்லாம் காய்ச்சிட்டு இருக்கு because of காலநிலை மாற்றம். கம்மாய்க்கு வந்து காட்டு தண்ணி வந்து எப்போ ஸ்டாப் ஆகுதோ அப்போ தான் மீனும் ஸ்டாப் ஆகும். அது வரைக்கும் மீனும் வந்துட்டே தான் இருக்கும் தண்ணி வர வர. மூணு நாளாக வந்து கண்டினியூஸாக மழை. ஸோ வந்து மக்கள் வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான மீனை பிடிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. ஓகே காய்ஸ், வாங்க நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். நானும் கொஞ்சம் மீன் பிடிச்சிருக்கேன், அதை உங்ககிட்ட காமிக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இப்போவே லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் வந்து ஏத்தி மீன் எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். பத்தக்கட்டையிலையும் மீன் பிடிப்பாங்க. அப்படி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பத்தக்கட்டையில் வந்து பிடிக்கிற மீன் மோஸ்ட்லி நிறையா பிடிப்பாங்க, விலைங்களுக்கும் கொடுப்பாங்க. இந்த மீன் பேர் வந்து கொரவை மீன். இந்த மீனை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே உயிரோடு இருக்கும், அது பாட்டுக்கு இருக்கும். இதுவே கொசிக்க மீன் பிடிச்சோம்ல, அதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கக்கூடாது, அப்போவே செத்துரும். இந்த மீன் வந்து நான் பிடிச்ச மீன். நான் வந்து ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு மீன் பிடிச்சேன். அதுக்கப்புறம் வந்தாச்சு. ஓகே காய்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் ஏற்றி மீன்லாம் பிடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.